தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் அரசியல் மேடைகளிலும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் அரசாங்கம் புதியவர்களை கொண்டது மற்றும் அனுபவமற்றது என எதிர்க்கட்சியில் உள்ள பல குழுக்கள் குற்றம் சாட்டி வருகின்றன. பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானவர்கள் முதன்முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் நீண்ட காலமாக அரசியலில் ஈடுபட்டு அரசியல் அனுபவம் உள்ளவர்கள். இதற்கு முன்னர் அமைச்சர்களாகவோ பிரதி அமைச்சர்களாகவோ பொறுப்புகளை வகித்தவர்களை பொறுத்தவரையில் சுமார் 5 பேர் அளவிலேதான் அவ்வாறான பொறுப்புகளை வகித்துள்ளனர். ஒரு நாட்டை கட்டியெழுப்ப, ஒரு நாட்டை அபிவிருத்தி செய்வதில் அனுபவம் தேவைதான். ஆனால் அதற்கு மேலான ஒரு விடயம் இருக்க வேண்டும். அதுதான் சுய தியாகம் மற்றும் தேவை, அர்ப்பணிப்பு ஆகியவை. ஏறக்குறைய முன்னர் இருந்த அனைவரும் நீண்ட காலம் பார்லிமன்றத்தில் அனுபவம் உள்ளவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களிடம் தேவை என்பது இருக்கவில்லை. முன்னைய குழுவினருக்கு அனுபவம் இருந்த போதிலும் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை. எனவே தேவை இருந்தால், அர்ப்பணிப்பு இருந்தால் மற்ற எல்லா அனுபவங்களையும் அறிவையும் பெறலாம். எனவே தற்போதைய அரசாங்கம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றும் தேவையையும் அர்ப்பணிப்பையும் கொண்டுள்ளது. மேலும் அது மக்கள் முன் அதை நிரூபித்தும் வருகிறது. மேலும் கடந்த காலங்களில் மக்கள் அரசியலில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் அரசியலில் ஈடுபடுகிறார்கள், கொள்கைகளை விமர்சிக்கிறார்கள், அரசியல் செயல்பாட்டில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். தற்போதைய ஆளும் கட்சி தங்கள் கருத்துக்களை கேட்கிறது என்றும் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமது குழு ஆட்சிக்கு வந்துள்ளது என்றும் மக்கள் நம்புகிறார்கள். அதனால்தான் மக்கள் அரசியலில் ஈடுபடுகிறார்கள். ஒரு நாடாக கருதும் போது அது மிகவும் நல்ல விடயம். இதற்கு மேலதிகமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்களும் நீண்ட காலமாக தீர்க்கப்படாத மக்களின் பிரச்சினைகள் பேசப்படும் இடங்களாக மாறி வருகின்றன. மேலும் அரச அதிகாரிகளும் அரசியல் பொறிமுறையும் இணக்கமாக செயல்படுகின்றன. எனவே இவற்றையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத எதிர்க்கட்சி ஊடகங்கள் முன் பொய்களை பரப்புவதன் மூலம் எப்போதும் போல் தனது பங்கை ஆற்றி வருகிறது. ஆனால் நாட்டின் அரசியலும் மக்களும் தற்போதைய அரசாங்கத்துடன் முன்னோக்கிச் செல்கிறார்கள்.